அந்த சீட்டுகளை குலுக்கி பந்தளத்திலிருந்து வந்திருக்கும் குழந்தைகளை எடுக்கச் சொல்வார்கள். இரு குடங்களிலிருந்து 5 முறை சீட்டுகள் எடுக்கப்படும். அதில் 3 முறை இரு குடங்களிலிருந்து ஒரே பெயர் வந்தால் அவர்தான் சபரிமலை மேல்சாந்தி.
பள்ளிக்கட்டு சுமந்துட்டா பக்தி பிறக்குது, அந்த பனிமலையில் ஏறிடவே சக்தி பிறக்குது. பகவான பார்த்து விட்டா பாவம் பறக்குது, 18ஆம் படி தொட்டா வாழ்வும் இனிக்குது. எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது.
மாளிகைப்புறத்தம்மனுக்கும் இதே முறையில்தான் மேல்சாந்தி தேர்வு நடக்கும். கார்த்திகை மாதத்திற்கு முன்பாக மேல்சாந்திகள் தேர்வு செய்யப்படுவார்கள். ஐயப்பன் அருளால் தேர்வான மேல்சாந்திகளுக்கு தகவல் தரப்படும். அவர்களும் 41 நாள் விரதம் இருந்து இருமுடி சுமந்தே சபரிமலைக்கு புறப்படுவார்கள்.
சுவாமியே ஐயப்போ வந்தோம் ஐயா, சபரி வந்தோம் ஐயா. கட்டேன்.